Google எவ்வளோ பெரிய தேடுபொறி நிறுவனம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ஒன்று தான் இந்த Google image. Google image உருவாக ஒரு ஹாலிவுட் நடிகை தான் காரணம்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா?
Is it?
நீங்க நம்பாட்டையும் அதுதான் உண்மை. ஆமாங்க, 2000ஆம் ஆண்டு கிராமி அவார்ட்ஸ் விருது வழங்கும் விழால ஹாலிவுட் நடிகையான Jennifer Lopez green Versace dress என்ற ஆடையை உடுத்திட்டு வந்தார். அவங்க உடுத்திட்டு வந்த ஆடையை பார்க்கணும்னு நினைச்சு எல்லோரும் அடுத்த நாள் கூகுளில் அந்த இமேஜை தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
சிந்தாம ஒத்துமா. எங்க பாருங்க, பாருங்க, ஐயோ, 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 மனுஷனாடா நீ.
ஆனா அப்ப எல்லாம் கூகுள்ல இமேஜா இல்ல, வெறும் டெக்ஸ்ட் சர்ச் இன்ஜின் மட்டும் தான் இருந்துச்சு. இதை பார்த்த கூகுள் நிறுவனம் மக்கள் வார்த்தைகள் மட்டும் இல்ல இமேஜஸ்களையும் பார்க்க விரும்புறாங்கன்னு முடிவு பண்ணி சரியா ஜூலை 2001 அப்போ கூகுள் 250 மில்லியன் போட்டோஸோட கூகுள் இமேஜை லான்ச் பண்ணுச்சு. இப்போ 2025 நிலவரப்படி கூகுள் இமேஜும் one of the top search இன்ஜினா இருக்கு. ஒரு நடிகையால google image எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க.